ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து வருகிறோம். 692வது நாமாவளி சாம்ராஜ்யதாயினி,
ஸாம்ராஜ்யதாயினீ சத்யசந்தா சாகரமேகலா.
ராஜ்யலக்ஷ்மி அப்படின்லாம் சொன்னான். இந்த நாமாவளி இதுக்கு முன்னாடி நாமாவளியும் சரி, இதுக்கு பின்னாடியும் சில நாமாவளிகள் அரசர்கள் வழிபடுகிற முறைமையை மிகச் சிறப்பாக சொல்லுகிறது. அதில் சாம்ராஜ்யதாயினி அப்படின்னா அரசு உரிமையை பெற்று தருபவள். இந்த அரசு உரிமை தான் மிகப்பெரிய சண்டை நடக்கும். இது நான் சொல்கிறது ஒரு 1000 இந்த lalitha sahasranamam உற்பத்தி பண்ணுற காலத்தில், உற்பத்தியான காலத்தில் மன்னர்கள் தான், மன்னர் ஆட்சி தான் எங்கு பார்த்தாலும் இருந்தது. அப்படி எங்கு பார்த்தாலும் இருக்கிற அந்த மன்னர் ஆட்சியில் என்ன பிரச்சனை அப்படின்னா, வாரிசு உரிமை போராட்டம், ஒருவருக்கொருவர் பகை கொள்வது. அப்படி இருக்கிற பொழுது சில பேருக்கு உரிமை வாரிசு இருந்தும் அவர்களால் அந்த அரசு உரிமையை நிலைநாட்ட முடியாது. அவர்களுக்கு அந்த ராஜ்யம் கிடைக்காது. வலு உள்ளவர்கள் வாழ்வார்கள்ங்கிற மாதிரி நல்ல பலம் உள்ளவா அந்த ஆட்சியை பிடிச்சிக்கிறா. அப்போது தாயினா கொடுக்குறவன் அர்த்தம். சாம்ராஜ்ய தாயினா ராஜ்யதாயினாலே நாட்டை மீட்டு கொடுக்குறவன் அர்த்தம். சாம்ராஜ்யம் அப்படின்னா பல நாடுகளை சக்கரவர்த்தின்னு சொல்கிறோம் இல்லையோ. இப்போ ஒரு குறுகிய பரப்பாக இருந்தால் அதுக்கு ஒரு பண்பு சொல்கிறோம். அதிகமான பரப்பை தன் ஆளுமையின் கீழ் வைத்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது தான் சாம்ராஜ்யதாயினி. நம்ம வரலாறுகளில் பார்க்கும்போது அதில் அசோகர், கனிஷ்கர், இந்த மாதிரி இவாளெல்லாம் வந்து எந்த காலம் அப்படி ஆள்ற போது அவளுடைய ராஜ்யம் எது வரைக்கும் இருந்தது, அந்த ஆட்சியினுடைய விரிவு எது வரைக்கும் இருந்திருக்குன்னு பார்க்குறோம். அதுதான் அவர்களுடைய தனி சிறப்பு. இப்போ சோழர்கள் வந்து கடல் கடந்தும் தன்னுடைய படையை கொண்டு போய் தன்னுடைய ராஜ்யத்தை, தன்னுடைய அரசு ஆளுமையை செலுத்தினார்கள் அப்படின்னு சொல்கிறோம்.
தமிழகத்தில் தான் அந்த சோழர்களுடைய பரம்பரை இருக்குது. அது அப்படியே இந்த பக்கம் ஸ்ரீலங்கா போகிறது, இந்த பக்கம் மலேசியா, சிங்கப்பூர், அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் சண்டை போடுறா அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு உள் உந்து விசையாக இருந்த தேவதை, தேவதை உபாசனை, இந்த மாதிரி சாம்ராஜ்யதாயினியாகிற காளி, துர்கை, இவாளுக்கு ரெண்டு பேருக்கும் தான் இந்த பேர் சாம்ராஜ்யதாயினின்னு. சோழர்கள் காலத்தில் காளியம்மன் கோயில் அதிகமாக இருக்கும். காளியை வழிபடுகிற ஒரு வழிபாட்டு முறை இருந்திருக்கிறது. அதில் நரபலி, யுத்தத்துக்கு போகும்போது ஒவ்வொரு நரர்கள் மனிதர்களை வெட்டி வழிபடும் வழிபாட்டு முறை இருந்திருக்கிறது. அது அந்த வெட்டுற இடம் இருக்குது பாருங்கள், அதுக்கு வட்டுப்பாறைன்னு சொல்லுவோம். அதை வெட்டுப்பாறைன்னு பின்காலத்தில் மாறி வட்டுப்பாறை வெட்டுப்பாறையெல்லாம் மாறி இப்போ அது சாந்தமாக அந்த தேவதை சாந்தமாயிடுது. அந்த தேவதைக்கு நரபலியை கொடுத்தா மாதிரி அந்த காலத்தில் நிறைய வரலாற்று குறிப்புகள் தகவல்கள் இருக்குது. அதே மாதிரி அரசர்கள் பாதுகாப்பாக எதிரியால் பிடிக்க முடியாதுன்னு கோட்டை கட்டுவா. துர்காங்கிற சப்தத்துக்கே கோட்டைன்னு பேர். அந்த கோட்டை காவல் மாரியம்மன் அப்படின்னு பேர் இருக்கும். அந்த கோட்டையை பாதுகாத்து கொடுக்கும், அந்த அரச வம்சத்தை பாதுகாத்து அந்த ராஜ்யத்தை அடுத்தவர்கள் பிடிக்காமல் பாதுகாத்து கொடுக்கும். உள்ளவாளுக்கு அந்த ராஜ்யத்தை விளங்க செய்யும், செல்வத்தை சேர்த்து கொடுக்கும். அந்த மாதிரி தேவதை. அந்த தேவதை யார்? காளியும் துர்கையும் தான் இந்த சாம்ராஜ்யதாயினியாக வணங்கப்படுறா. சோழர்கள் காலத்தில் வழங்கப்பட்ட மிகப்பெரிய தேவதை அதுதான். இப்போ துர்க பட்டீஸ்வரம் கோயிலில் துர்கை இருக்க, அந்த துர்கை கூட அந்த சோழர்களால் வழங்கப்பட்டவர். அதுதான் சாம்ராஜ்யதாயினி. அந்த மாதிரி ஏதோ ஒரு மந்திர சாஸ்திரத்தை பின்பற்றி தேவதைகளுக்கு பலியெல்லாம் கொடுத்து அந்த இடத்த உத்தரவு வாங்கிண்டு இந்த வால் சாத்திர முறைன்னு துர்கைக்கு இருக்குது, காளிக்கு சூலம் சாத்திர முறை இருக்குது. அந்த வீரர்கள் பெருவாரியாக அதை சாத்தி அவள் கையிலேருந்து அதை வாங்கிப்பா. அதை வாங்கிட்டா அதில் அந்த மூர்த்தி அம்பாள் அந்த கையிலேயே அந்த வாள்லேயே வந்துடும். அந்த வாலில் அவள் சண்டை போட்டு ஜெயிப்பாத எதிரியை வந்து எதிரிகிட்டேருந்து கேடயத்துக்குள்ளே அம்பாளை ஆவாகனம் பண்ணுவான். கேடயத்துக்குள்ளே ருத்ரனையும் வாளுக்குள்ளே காளி கௌரி, காளின்னு சொல்லக்கூடிய கௌரி, ரெண்டு பேரையும் மன்னர்களுக்கு ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணி அதை மன்னர் கையில் கொடுத்துருவா. அவளுக்கு தான் சாம்ராஜ்யதாயினின்னு பேர். இது பெரும்பாலும் காளி கோயில் துர்க்கை கோயிலாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி வழிபட்ட கோயில்கள்லாம் சில கோயில்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அந்த தேவதையை நம்மளால் பார்க்க முடியுது. வனதுர்கை, துர்கைன்னு தனி கோயிலாக இருக்கும் அதெல்லாம். பிற்காலத்தில் அந்த வழிபாடு ரௌத்திரமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல சாந்தம் பண்ணி அடுத்த கோயில்களில் அதை ஒடுக்கி வச்சுருக்கா. அதெல்லாம் தனியாக தெரியும். இப்போ நீங்கள் பட்டீஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய விநாயகர், பைரவர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் திசைக்காவல்னு சொல்லுவாள். அந்த அமைப்பு, அதனுடைய மானசாரம் அதெல்லாம் தனியாக தெரியும். அதெல்லாம் வழிபாடு பிற்காலத்தில் மாறி மாறி அதுக்கு சிவன் கோயில் கொண்டு ஒடுக்கிறாரு. அதனால் சாம்ராஜ்யதாயினி அப்படிங்கிற பேருக்கு உரியவ துர்கை தான் மிகச்சிறப்பு. ஏன்னா கொற்றவை, கொற்றம்னா வெற்றி. தமிழில் துர்க்கை வழிபாடு இருந்திருக்கு. பாலை நில வழிபாட்டு கடவுளாக அவள் இருந்திருக்கிறாள். அந்த பாலை நிலம்ங்கிறது என்னென்னா திரிவுபட்டது. பாலைன்னு ஒரு நிலம் நிரந்தரமாக கிடையாது. யுத்தம் பண்ணி நாசம் வந்து இயற்கை சீற்றத்தினால அழிக்கப்பட்ட அந்த பூமியில் ருத்ர சுபாவம் உடையவளாக வாசம் பண்ணுறா இந்த துர்கைங்கிறவ, காளிங்கிறவ. அது ரெண்டு பேருக்கும் கொஞ்சம்தான் வித்தியாசம். என்றாலும் துர்க்கைங்கிறவ வந்து கன்னி சுரூபம், காளிங்கிறவ வந்து மாத்ரு சுரூபம், அம்மாவாக இருப்பா. அப்படி கம்பீரம். இவ ரெண்டு பேருமே இந்த ராஜ்யத்தை தன்னை வணங்குற வீரர்களுக்கு, அரசர்களுக்கு கொடுக்கக்கூடியவா. அதெல்லாம் சரிதான். சாம்ராஜ்யதாயினின்னு சொல்கிறேன், அதெல்லாம் சரி. நம்ம வந்து இந்த நாமாவளியை சொன்னால் என்ன பலன் அப்படின்னா காரிய சித்தின்னு சொல்லுவாள். சில பேர் வந்து என்ன பண்ணினாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வரும். நல்ல விஷயத்த பண்ணவே ரொம்ப காலமாக சொல்லிகிட்டே இருப்பாள், அதோட செய்ய முடியாது. அப்படி செய்ய முடியாதவா, ஒரு மங்கள கர்மாவை முன்னின்று நடத்த முடியாதவா, இந்த சாம்ராஜ்யதாயினிங்கிற பேரை சொல்லி 8 கை துர்க்கை, 4 கை துர்க்கை, 18 கை துர்க்கை, அது மாதிரி 8 கை காளி, 4 கை காளி இருக்கும் இல்லையா, அந்த உருவத்தை தியானம் பண்ணி இந்த குறிப்பிட்ட பீஜத்தோட இந்த சாம்ராஜ்யதாயினின்னு சொன்னால் அது காரிய சித்தி ஏற்படும். காரிய தடை நீங்கி அந்த காரியத்தை நல்லபடியாக முடிக்கலாம். அதனால் இரு வகையிலும் பயனுடையதான அற்புத நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.